கன்னி ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்களை பொறுத்த வரைக்கும் கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் அதீத செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. ஏன்னா விரையாதிபதியான சூரியன் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து குருவோடு இணைகிறாரு. ஜூன் 22ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் 11ஆம் இடத்துக்கு வர்றார். இதனால என்ன பலன் அப்படின்னு ஏமாற்றங்களினால் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு. விரயஸ்தானாதிபதியான சூரியன் 10ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படுறாரு. ஜூன் 15க்கு மேல உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து Jothidar Yugam நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். கன்னி ராசி நண்பர்களுக்கான ஜூன் மாத ராசி பலன்கள். கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் பல நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் சில தேவையற்ற சங்கடங்களை வலிய சென்று இழுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறீங்க. ஆறாம் தேதி அன்று ஜூன் 6 அன்று 9ஆம் இடத்துல இருக்கிற புதன் 10ஆம் இடத்துக்கு வர்றாரு ஆட்சி பலத்தோட. 10ஆம் இடத்துல ஏற்கனவே குரு இருக்காரு. குரு உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்துவார். படிக்கிற குழந்தைகளுக்கு நன்மைகளை ஏற்படுத்துவார். மேல் படிப்புக்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடுத்துவார். படிப்பு சம்பந்தப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஃபீஸ் கட்டுறது இதெல்லாம் ஒரு விஷயமா சார்? இந்த மாதம் ஜூன் மாதம் ஆனால் ஃபீஸ் கட்டணும்னா எங்களுக்கு தெரியாது அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் அதீத செலவுகள் ஏற்படுகின்ற சூழ்நிலை இருக்குது. ஏன்னா விரையாதிபதியான சூரியன் 9ஆம் இடத்திலிருந்து 10ஆம் இடத்துக்கு வந்து குருவோடு இணைகிறாரு. ஜூன் 22ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருக்கிற புதன் 11ஆம் இடத்துக்கு வர்றார். இதனால என்ன பலன் அப்படின்னு கேட்டால் உங்கள் கௌரவத்தை காப்பாற்றிக்கிறதுக்காக சில முயற்சிகள் எடுப்பீர்கள். தொழில் ரீதியான வருமானம் ஏற்படும். ஸோ உங்களுக்கு நல்லதும் இருக்குது, சில தேவையில்லாத சங்கடங்களும் இருக்குது. விரயஸ்தானத்துக்குள்ள வர செவ்வாய் உங்களுக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால தைரியத்தை கொடுப்பார். என்றைக்குமே வந்து சனியும் செவ்வாயும் உங்களை வந்து புஷ் பண்ணுவாங்க, தள்ளுவாங்க. போ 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 போய் இந்த வேலையை பண்ணு, இந்த வேலையை பண்ணுன்ட்டு. அந்த வேலை நல்லதா கெட்டதாங்கிறதையும் அவங்க சொல்ல மாட்டாங்க. அதை செய்யலாமா வேண்டாமாங்கிறதையும் சொல்ல மாட்டாங்க. நீ உங்களை கொண்டு போய் தள்ளி விட்டுருவாங்க. கிணத்துக்குள்ளே தள்ளி விட்டா நீ தப்பிச்சு தான் ஆகணும். அது மாதிரி உங்களை போயிட்டு அந்த பிரச்சனையில் தள்ளி விடுவாங்க. பிரச்சனையின் மூலமாக பாடத்தை கற்றுக்கொண்டு அதுலேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான தகுதியை வளர்த்து கொள்ள வேண்டும். நான் ஒரு சுழலில் விழுந்துட்டேன், எனக்கு நீச்சல் தெரியாது, ஆனால் நான் அதுலேருந்து தப்பிச்சு வெளியில் வரணும். அந்த சமயத்தில் உங்கள் சமயோஜித புத்தி எப்படி செயல்படுது அப்படிங்கிறதான் இந்த டெஸ்ட்டே. இந்த ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்த ஒரு படம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன், பாமா விஜயம்னு. அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸ் டைலாக், கிளைமேக்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் பசங்களா, அந்த வயதான தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய கேரக்டர் கேட்பார், பசங்களா இந்த இதுலேருந்து நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்க? இயற்கைங்கிறது வித்தியாசமான வாத்தியார், உங்களுக்கு பாடத்தை முதல்ல கற்றுக் கொடுக்காது, பரீட்சையை வச்சிரும், அதுலேருந்து நீ என்ன பாடத்தை கற்றுக்கிட்டேன்னு கேட்கும். இப்போ கன்னிராசிக்கு பாடத்தை படிக்கும் சூழ்நிலை, அதாவது பரீட்சையிலேருந்து பாடத்தை கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை. இப்போ பாடம் ஆரம்பிச்சிருக்கு, அப்பப்பவே பாடத்தை படிச்சிட்டிங்கன்னா நல்லது. இல்லை நான் சேர்த்து வச்சு படிச்சுக்கிறேன், ஆனுவலுக்கு படிச்சுக்கிறேன்னு படிச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லா அவமானமும் ஏற்பட்டதுக்கு அப்புறம் நீங்கள் படித்து என்ன பிரயோஜனம்? எல்லா அவமானமும் பட்டதுக்கப்புறம் ஐயோ அப்போவே சொன்னாங்க கேட்கல, இந்த ஆள் கண்ணாடி போட்ட ஜோசியர் வந்து யூடியூப்பில் சொன்னார் நான் கேட்கலன்னு சொல்லி பிரயோஜனம் இல்லை. பட்டதற்கு பிறகு அறிவு வந்து பிரயோஜனம் இல்லை. வரத்துக்கு முன்னாடி, பட்டதுக்கு அப்புறம் அறிவு வந்தோன்னா ஞானி ஆயிடுவீங்க. வரத்துக்கு முன்னாடியே நான் சொல்கிறத கேட்குறதோ இல்லை படித்து கேட்குறதோ படித்து தெரிஞ்சுக்கிறதோ உங்களை அறிவாளியாக ஆக்கக்கூடிய வகையில் இருக்குது. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் உடன்பிறப்புகள் விஷயத்தில் நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் ஓரளவுக்கு அனுகூலத்தை கொடுத்தாலும் அவர்களுக்காக நீங்கள் செலவுகளையும் விரயங்களையும் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயார் சார்ந்த செலவுகள் ஏற்படும். ஆனால் தாயாருடைய ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதே சமயம் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்திற்கு குரு பார்வை, தன்னுடைய சொந்த வீட்டை குரு பார்க்கறதுனால உங்களுடைய தாயாரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கும் முடிவுகள் குடும்பத்தில் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். ஸோ உங்களுக்கு பேக் போன் யாரு? உங்கள் அம்மா. ஸோ உங்கள் அம்மாவை நீங்கள் வந்து எந்த அளவுக்கு மரியாதை கொடுத்து நடத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வளர்ச்சி அடையலாம். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதில் யாருக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த காலேஜ் படிக்கிற பசங்க, வேலைக்கு இப்போதான் வேலைக்கு சேர்ந்துருக்கிற பசங்க, இவங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த பசங்க தான் என்ன பண்ணுவாங்க, நீ உனக்கு என்ன தெரியும், நீ வீட்டில் தானே இருக்க, நீ பேசாமல் இரு, அம்மாவை மட்டம் தட்டி பேசுவாங்க. அடுத்தவங்க பேச்சு, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க, பின்னாடி வீட்டில் இருக்கிறவங்க, கீழ் வீட்டில் இருக்கிறவங்க, மாடி வீட்டில் இருக்கிறவங்க, இவங்க பேச்சை கேட்டுட்டு அவங்க சொன்னாங்க உனக்கு தெரியுமா, இந்த மட்டம் தட்டும் பேச்சை குறைப்பது நல்லது. அதாவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அதே சமயம் உங்களுக்கு ஆரோக்கியத்திலிருந்த தடுமாற்றங்கள் உங்க ஆரோக்கியத்திலும் சரி தாயாரின் ஆரோக்கியத்திலும் சரி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். உங்க குடும்ப கடனை அடைப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். தசமஸ்தானத்துக்கு சூரியன் வரும்பொழுது அரசாங்க வகையில கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் சிலருக்கு வீடு வாங்கும் யோகமும் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்கள், திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் தடைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் சில பேர்த்துக்கு மீறி அவங்க ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா கல்யாணம் ஆகிடும். ஆனால் பேசக்கூடிய வார்த்தைகளில் பிரச்சனை வருது. ஏன்னா இரண்டாம் வீட்டு அதிபதியான சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் வராரு.
இந்த மாச அஷ்டமஸ்தானத்தில் இருக்காரு. மாச கடைசியில் பாக்கியஸ்தானத்துக்கு போறார், தன்னுடைய சொந்த வீட்டுக்கு. பொதுவாக எல்லா கிரகங்களும் தன்னோட சொந்த வீட்டுக்கு போயிடுச்சுன்னா அது பலம் ஜாஸ்தி. இதில் புதன் 10ஆம் இடத்துக்கு வராரு, குரு 10ஆம் இடத்துலேருந்து 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. உங்கள் வார்த்தைகள் தாங்க உங்களுடைய கணவன் மனைவி உறவில் மனஸ்தாபத்தை ஏற்படுத்துது. ஸோ இளம் வயது ஆண் பெண்கள் தம்பதிகள் சற்று கவனத்துடன் பேசுவது நல்லது. ஸோ விளையாட்டுக்கு நீங்கள் பேசுகிறீங்கன்னு சொல்லிட்டு உங்கள் மாமியாரையே எடுத்தெறிஞ்சு பேசுறது, உங்கள் அம்மா கிட்டேயே உங்கள் மாமியாரை பற்றி உங்கள் அம்மாவை பற்றி பேசுறது, இதெல்லாம் அடுத்தவங்களை பற்றி பேசுறதெல்லாம் குறைக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கன்னி ராசியில் பிறந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இடமாற்றம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது இடமாற்றம் கேட்டிருந்தீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ மொத்தத்தில் வளர்ச்சியும் இருக்குது, சங்கடமும் இருக்குது. சங்கடத்தை தள்ளி வைக்கிறதுக்கு வளர்ச்சியை சாதகமாக பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். இந்த மாதத்தில் இந்த கன்னி ராசியில் பிறந்த சுய தொழில் செய்பவர்கள், சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறேன், சொந்தமாக வந்து ஃப்ரான்ச்சைசி எடுத்திருக்கேன், சொந்தமாக வந்து காஃபி ஷாப் நடத்துகிறேன், டீ ஷாப் நடத்துகிறேன், மளிகை கடத்தை நடத்துகிறேன், இந்த மாதிரி பொதுமக்களோட தொடர்பு படுத்தக்கூடிய எந்த தொழில் செய்தாலும் உங்களுக்கு ஏமாற்றங்களினால் நஷ்டங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா விரயஸ்தானத்துக்கு செவ்வாய் வராரு, விரயஸ்தானாதிபதியான சூரியன் 10ஆம் இடத்துக்கு சம்பந்தப்படுறாரு. ஜூன் 15க்கு மேலே உங்களுக்கு பண விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பிடிவாத குணத்தோட சில விஷயங்களை செய்வீங்க, அதில் உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிரும். ஆனால் அந்த பிடிவாதம் இல்லாமல் சில பேர் சொல்கிறத கேட்டு சரி நீ சொல்கிற நான் பண்ணுறேன், அந்த மாதிரி விஷயத்தில் உங்களுக்கு இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரி, அதுக்காக எல்லாத்துலேயுமே பிடிவாதம் பிடிக்கலாமா? அதுவும் தப்பு. பிடிவாதம் உங்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும். எல்லா விஷயத்திலும் எது எதில் பிடிவாதம் பிடிக்கணுமோ அது அதில் பிடிவாதம் பிடிச்சா நல்லது. எல்லாத்துலேயும் நான் பிடிவாதம் பிடிப்பேன், நான் சொல்கிறது தான் கரெக்டு அப்படின்னு நின்னீங்கன்னா அது உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தும், உறவுகளின் பகையை உருவாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாத கடைசியில் உங்களுக்கு தந்தை வழியில் சில அனுகூலங்கள் இருக்குது. ஆனால் மாத முற்பகுதியில் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் உங்களுக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ தந்தை வழியில் ஏதாவது ஒரு சங்கடம் 15ஆம் தேதிக்குள்ளே ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் இந்த மாதத்தில் ஜூன் மாதத்தில் செய்ய வேண்டிய பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதை தவிர நரசிம்மர் வழிபாடு செய்ய வேண்டும். நரசிம்மர் பெருமாளின் அம்சம், பெருமாளுடைய ஒரு அவதாரம் தான். அதனால் நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது, அதுவும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தை காத்து எதிரிகளிடமிருந்து உங்களை காத்து மன நிம்மதியை தந்து குடும்ப சந்தோஷத்தை தருவதற்கும் சிக்கல்கள் வராமல் இருப்பதற்கும் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு உங்களுக்கு அரணாக இருந்து அவருடைய கை நகங்கள் உங்களுக்கு பாதுகாப்பு அரணாக இருக்கும்.